3 நாளுக்கு சுத்தமாக சுயநலம் இல்லை. டெத் ஆகிறதுக்கான 95% வாய்ப்பு. மண்பானை உடைச்சி திரும்ப ஒட்டி வச்சா எப்படி இருக்குமோ, ஆமாம், முகத்தில் மட்டும் 72 ஃப்ராக்சர்.
ஓ,
பேச்சு வராததுக்கான வாய்ப்பு கூட 100% இருக்குது. ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் கூட நான் கர்த்தருக்கு பிரியமில்லாத சில காரியங்கள்லாம் செய்ததுனால நரகத்தில் என்ன வழி இருக்குமோ, முள்ளு குத்துறவங்களுக்கு தான் வழி தெரியும்.
Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த உயிர்ப்பிக்கும் சாட்சிகள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த நாளிலும் கூட சிதம்பரத்திலிருந்து பிரதர் வினோத் அவங்களை நம்ம சந்திக்கிறோம். Praise the Lord. Brother Vinod அவர்களுடைய சாட்சி உண்மையாகவே நம்முடைய வாழ்விற்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய விசுவாசத்தை உயிர்ப்பிக்கும் என்பதுல சந்தேகம் இல்லை. சோ எனவே இந்த நாள்ல பிரதர் வினோத் அவங்களோட பேச போறோம். Praise the Lord brother.
சோதரம்.
ஆமா, உங்களை சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. ஸ்தோத்திரம். சொல்லுங்க, உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னோட பேர் வினோத்குமார். சிதம்பரம் பக்கம் மோனேரி என்னோட சொந்த ஊர்.
சரி,
இங்கேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் இருக்கும் சிதம்பரத்துலேருந்து. நான் வந்து டெக்கரேஷன் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
டெக்கரேஷன் வேலை செய்யறீங்க.
ஆமாம், திருமண அலங்கார வேலைகள்.
சரி. ஓ, திருமண அலங்காரம்.
ஆமாம், இந்த வேலைகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் நான்.
ம், சரி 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 சரி.
ஆமாம், எனக்கு கல்யாணம் ஆகி கயல்விழின்ற மனைவியும் ஹெலன் ஜாஸ்மின்ற ஒரு 9 மாத குழந்தை இருக்கிறாங்க.
ஓகே. குழந்தை, பெண் குழந்தை.
ஆமாம் ஆமாம்
Praise God, praise God. ரொம்ப சந்தோஷம். சொல்லுங்க, உங்களுக்கு வந்து ஒரு விபத்து ஏற்பட்டது அப்படிங்கறத நான் கேள்விப்பட்டேன்.
ஆமாம்.
ஆமா, அந்த விபத்தை பற்றி எப்படி நடந்தது அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
விபத்து வந்து ஜூன் 27 காலையில் 7:30 மணி, 24. ஆமாம், சாரி, 2024 ஜூன் 27 காலை 7:30 மணிக்கு.
2024 ஜூன் 27
ஆமாம், காலையிலேயே.
காலையிலேயே. ஓ,
டெக்கரேஷன் வேலை சம்மந்தமாக வந்து நாங்கள் பாண்டிச்சேரி போயிட்டு இருக்கக்குள்ள பாண்டிச்சேரி பார்டரில் ரெட்டிச்சாவடின்ற ஒரு பகுதி, அங்கே பைபாஸ் ரோடு தான்.
சரி, ஓகே.
அங்கே அந்த பேரிகார்டு வச்சுருப்பாங்கல்ல பைபாஸ்லேயே.
ஆமா ஆமா, நடுவுல வச்சிருப்பாங்க.
ஆமாம், நான் போயிட்டு உள்ள கிராசிங்கில் சின்ன சந்துலேருந்து வந்து அந்த காங்கிரீட் வேலைக்காக வீடு கட்டுமானத்துக்கெலாம் அந்த ஜாக்கி முட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் அடிச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஹெல்மெட்டு போட்டுட்டு போய்.
ஓ, அதை கொண்டு போய்கிட்டு இருந்தாங்களா?
ஆமாம் ஆமாம், அவங்க சைடில் காலையிலேயே பிடிச்சிட்டு வந்திருக்காங்க அவங்க.
ஓ ஓ, சரி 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 சரி.
வண்டி ரொம்ப பழமையான வண்டி அதுவும்.
ஓ,
நான் போனது வந்து ஹீரோ ஹோண்டா ஷைனில் போயிட்டு இருந்தேன்.
டூ வீலர்ல போயிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், புது வண்டி அது.
சரி சரி.
என்னோடய வண்டி பஞ்சர் ஆனதுனால அவரோட வண்டி சர்ச்சில் ஒரு புல்லியர் வண்டியை வாங்கிட்டு நான் போயிட்டு இருந்தேன்.
ஓ,
போயிட்டு உள்ள ரெட்டிச்சாவடியில் ஆக்சிடென்ட் ஆச்சு.
சரி சரி.
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு எனக்கு வந்து 4 நாள் கழித்து தான் தெரியும்.
ஓ, அது வந்து எங்க அடிச்சது, எந்த பகுதியில?
அதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது.
எதுவுமே தெரியாது. ஓ
ஆமாம், அது வந்து அடிபட்டதே எனக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து 4வது நாள் தான் நான் ஹாஸ்பிட்டல் ஐசியூவில் இருந்ததே எனக்கு தெரியும். கண் விழிச்சு பார்க்க போல எங்கள் பாஸ்டர் வந்து பார்த்தாங்க.
ஓ, 4 நாட்கள் சுய நினைவு இல்லாம இருந்திருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், 3 நாளுக்கு சுத்தமாக சுயநலம் இல்லை.
சுய நினைவு இல்லை. ஓ,
ஆனால் இடையில வந்து நான் ஏஞ்சி பார்த்தேன்னு சொல்கிறாங்க, அது எனக்கு ஞாபகம் இல்லை உண்மையாக.
ஞாபகம் இல்லை.
ஆமாம், ஆனால் 4வது நாள் தான் எனக்கு உண்மையாலுமே யார் யார் வந்திருக்காங்கன்றதுலாம் எனக்கு தெரியும்.
சரி சரி. அப்ப
ஹாஸ்பிட்டலில் இருக்குன்றது எனக்கு கோமா தான்.
கிட்டத்தட்ட கோமா ஸ்டேஜில் போயிருந்திருக்கிறீங்க.
3 நாள் ஃபுல்லாக கோமா தான்.
ஓ,
ஆமாம், அது ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் தான்.
ஓகே.
டெத் ஆகிறதுக்கான 95% வாய்ப்பு. ஆமாம், என்னோடய குழந்தை பிறந்து 4 மாதம்.
95%. ஓ,
ஆமாம், குழந்தை 4 மாதம் அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க.
ஆண்டவரே. ஓ
நான் சரி ஒரு இந்த வேலைக்காக போகல தான் ஆக்சிடென்ட் நடந்தது இதாகிடுச்சு.
ஓஹோ ஹோ. சரி, இது வந்து என்ன பாதிப்பு உங்களுக்கு அதனால நடந்தது?
ஆமாம், அது வந்து எனக்கு வந்து 10 நாள் வரைக்குமே இதை சொல்லல யாருமே.
உங்களுக்கு 10 நாள்.
எங்கள் அண்ணன், எங்கள் பாஸ்டர் அடிக்கடி வந்து பார்ப்பாங்க.
சரி.
அவங்க எங்கள் வீட்டில் உள்ளவங்க, என்னோடய மச்சானுங்க, என்னோடய மாமனார், என்னோடய அத்தை, யாருமே எனக்கு இவ்வளோ பெரிய ஃப்ராக்சர் ஆகிருக்குன்றதே சொல்ல.
ஓ, உங்களுக்கும் எதுவும் தெரியல.
ஆமாம், எனக்கும் அந்த அவ்வளோவா இந்த வாய் மட்டும் லைட்டாக வலிக்கும். பல்லுலாம் அடிபட்டதுன்றதுனால உனக்கு வாயில் அடிபட்டது பல், அதனால கொஞ்சம் பெயினாக இருக்கும்பா, கொஞ்ச நாள் இருந்தால் சரியாக போய்டுன்ற போல் வீட்டில் உள்ளவங்களாம் சொன்னாங்க.
ஓஹோ. ஓ,
ஆனால் செக்கப் போகலாம் அப்பப்போ லைட்டாக வலிக்கும் இந்த இடம்லாம்.
சரி.
ஏன்னா இந்த இடத்துல, ஆமாம் ஆமாம், இந்த இடத்துல தானே அடிச்சுது.
ஹாஸ்பிட்டல் தான் இருக்கிறீங்க. ஓ ஓ, சரி சரி.
அதனால இந்த பக்கம் ஃபுல்லாக இந்த இடம், இந்த இது தாடை உடச்சிக்கிச்சு, இந்த இந்த இடம் ஜாயிண்ட்டு இது பிளேட் இருக்குது இந்த இடத்துல.
ஓ ஓ ஓ, ஓகே.
ஆமாம், இந்த 2 கண்ணும் ஃபுல்லாக கொலாப்ஸ் ஆயிடுச்சு, குழம்பிடுச்சு.
ஓ ஓ,
சின்ன சின்ன என்ன சொல்கிறது, ஒரு பானையை உடைச்சா எப்படி இருக்குமோ, ஆமாம், மண்பானையை உடைச்சி திரும்ப ஒட்டி வச்சா எப்படி இருக்குமோ அது போல் இருந்த என்னோடய மூஞ்சை தான் இப்போ ஆப்ரேஷன் பண்ணி பிளேட்லாம் வச்சு அது போல் வச்சுருக்காங்க என்ன.
மண்பானையை உடைச்சா இருக்கிற மாதிரி. ஓ ஓஹோ ஹோ ஹோ.
ஆமாம்
கிட்டத்தட்ட எத்தனை இல்லை எத்தனை இடத்துல அது போல?
ஆமாம், மொத்தம் 72 ஃப்ராக்சர் ஆகிருக்குன்றாங்க.
முகத்துல மட்டும்
ஆமாம், முகத்தில் மட்டும் 72 ஃப்ராக்சர்.
72.
ஆமாம், இதை பார்க்குறவங்களுக்கு ஒன்று சொல்கிறது, 72 ஃப்ராக்சர் மூஞ்சில் ஆனதுன்றது இதுதான் முதல் இது எனக்கு கேள்விப்பட்டு.
முதல் தடவை. ஓ,
அந்த 72 ஃப்ராக்சர்ன்றது வந்து மெடிக்கல் இதில் ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம்.
மெடிக்கல் ஃபீல்டில் வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம்.
ஆமாம், ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும் மெடிக்கல் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு. ஏன்னா சில பேருக்கு வந்து மூஞ்சி கிழிச்சு கிழிச்சி லைட்டாக ஃப்ராக்சர் ஆகிடுச்சின்னு தான் சொல்லுவாங்க, ஏதாவது எலும்பு உடஞ்சிருக்குன்னு தான் சொல்லுவாங்க.
Okay okay.
எனக்கு என்னென்னா ஒரு அதான் மண்பானையை சின்னோண்டு ஒரு பானையை உடைச்சா எவ்வளோ சின்ன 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 சின்னதாக நொறுங்குமோ அது போல் என்னோட இந்த கண்ணும் இந்த கண்ணும் இந்த தாடை வந்து ரெண்டாக பொழந்துச்சு.
உடையுமோ? ஓ ஓ
ஆமாம், இந்த இடத்துல நேராக ஃபுல்லாக இது மேல் பல் எல்லாமே கட்டுருந்து ஃபுல்லாகவே.
ஓஹோ ஹோ ஓஹோ ஹோ. சரி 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 சரி. ஓ
ஆமாம்
ஓஹோ. ஓ, ஃபுல்லாவே இப்போ கட்டியிருக்கு.
ஆமாம், ஃபுல்லாகவே கட்டியிருக்கு. 7 பல்லு, 7 பல்லு கட்டியிருக்குது.
ஓஹோ.
ஆமாம்,
ஓஹோ.
7 பல்லு மேலே ஃபுல்லாகவே கட்டியிருக்கு.
ஓகே.
கீழே வந்து இப்படிலாம் இழுக்க முடியாது. நீங்கள் சாதாரணமாக இழுக்கிற போல் என்னோடய உதட்டை இழுக்க முடியாது.
ஓ ஓ இழுக்க முடியாது. Okay okay.
ஏன்னா அந்த பிளேட் வச்சு தச்சு இதனால தையல் போட்டதுனால முன்னாடி போலலாம் என்னால் எதுவுமே அசைவு கொடுத்து சாப்பிட முடியாது.
இப்ப கூட சத்தம் கூட மெதுவாக தான் வருது.
ஆமாம், அது இதையும் சொல்ல இது பண்ணிட்டேன்.
ஆ.
டாக்டர் என்கிட்ட எதுவுமே சொல்ல, வீட்டில் உள்ளவங்கள்ட்ட சொல்லியிருக்காங்க. பேச்சு வராததுக்கான வாய்ப்பு கூட 100% இருக்குது.
ஓ ஓ ஓ ஓ
ஏன்னா ஆப்ரேஷன் ரொம்ப கிரிட்டிக்கலான ஆப்ரேஷன்றதுனால.
ஓ ஓ ஓ ஓ
ஆமாம், அதனால் பேச்சு வராது, அவர் இறக்கிறதுக்கான வாய்ப்பு 95% தான் எங்கள் வீட்டில் உள்ளவங்கள்ட்ட, என்னோடய மனைவிக்கிட்ட, என்னோடய மனைவியோட சகோதரர்கள்ட்ட, எங்கள் மாமனார்கிட்ட எல்லாத்தையுமே கையெழுத்து வாங்கியிருக்காங்க.
ஓ, கையெழுத்து வாங்கிட்டாங்க.
ஆமாம், கையெழுத்துலாம் வாங்கி ஃபார்ம்லாம் இது பண்ணி தான் ரெடி பண்ணி தான் என்ன ஆப்ரேஷன் கொண்டு போயிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஆமாம்
ஸ்தோத்திரம். ஆண்டவர் வந்து அப்ப கிருபையா பாதுகாத்துக்கிறார்.
ஆமாம்
இதை நீங்க நினைச்சது உண்டா, இப்படிப்பட்ட ஆபத்து ஏன் எனக்கு வந்தது, ஏன் எனக்கு கடவுள் இதை அனுமதிச்சார் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்களா?
ஆமாம். நான் வந்து சபையில் இருக்கக்குள்ளேயே இந்த கிரிக்கெட் விளாடுவேன் அதிகமாக.
ஓ சரி.
ஆமாம், சபையில் ஆராதனை நடந்துகிட்டு இருக்குள்ளே இடையில பாதியில் ஓடியாந்து விளாண்டுட்டு போகிறது.
ஓ
ஆமாம், சில டைம் என்ன பண்ணுவோன்னா ரொம்ப முக்கியமான மேட்சாக இருக்கும்.
சரி.
ஆமாம், ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் கூட நான் கிரிக்கெட் விளாண்டுட்டு வந்தேன்.
ஓ
ஆமாம், லோக்கலில் ஒரு டோர்னமெண்ட்டு சொல்லுவாங்க, இந்த அமௌண்ட்டு வச்சு விளாட்றது.
சரி சரி சரி.
ஒரு 10,000 ஜெயிச்சா.
ஓகே ஓகே ஓகே. கல்யாணமான பின்னாடியும்.
ஆமாம், ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் கூட விளையாண்டு, ஆமாம் விளையாண்டு வந்து இது போல் கர்த்தருக்கு பிரியமில்லாத சில காரியங்கள்லாம் செய்ததுனால இது நடந்தது நான் நம்புகிறேன் அதை.
ஓ, முத நாள் வரைக்கும். ஓ, அத இப்ப இதனால தான் ஆண்டவர் இதை அனுமதிச்சிருக்கிறார் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது வந்து 100க்கு 100 உண்மை.
Okay okay.
கர்த்தர் நமக்கு அதான் சில அனுமதிக்காத காரியங்களை நம்ம செய்யக்கூடாதுன்றதை இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
சரி, அப்படின்னா நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்யக்கூடாது.
அப்ப நான் கடவுளுக்கு பிடிக்காத காரியத்தை செஞ்சோம்னா கடவுள் இப்படி நம்மளை தண்டிப்பாரா?
தண்டிப்பார்னு கிடையாது, நம்ம வந்து அவருக்கு ரொம்ப விருப்பமானவர்கள்.
எஸ்.
நம்மளே செய்யக்குள்ளதான் அவருக்கு சில இதெல்லாம் மனவேதனை அவரும் அடைவார்ல.
மனவேதனை, மனவேதனை. Okay okay okay.
நம்மளோட புள்ள நம்மளால் ரட்சிக்கப்பட்டவன், பாவத்தில் இருந்தால் அவனை நம்ம மீட்டுட்டோம்.
ஆ
அவனுக்கு தேவையான காரியங்கள் எல்லாம் அவனுக்கு கேட்கக்குள்ளெல்லாம் நம்ம செய்கிறோம்.
ஓகே.
நமக்காக ஏதாவது நம்ம புள்ள செய்வான்ட்டு எந்த தகப்பனாக இருந்தாலும் எதிர்பார்க்கறது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ நம்ம பரம தகப்பன் கண்டிப்பாக நம்ம மேலே அதிகமான ஒரு பாசமும் நேசமும் வச்சு நம்மளை இதனால் வரை நடத்திட்டு இருக்கிறார், ஒரு நன்மையிலும் குறைவில்லாமல்.
ஓகே, குறைவில்லை.
ஆமாம், அப்போ அவருக்கு விரோதமாக நம்ம செய்யக்குள்ள கண்டிப்பாக அவர் கோவப்படுவார், அவரும் மனவேதனை அடைவார்.
ஓகே ஓகே ஓகே.
நம்ம மேலே என்ன சொல்கிறது, என்னடா நம்ம புள்ள இப்படி போயிட்டு இருக்கானேன்ட்டு அவருக்கும் மனவேதனை உண்டு.
சில சிக்ஷைகளுக்கு உட்படுத்துகிறார்.
கண்டிப்பாக உட்படுத்துகிறார். ஆனால் நம்மளை விட்டு என்றைக்குமே பிரிய மாட்டார். ஆனால் ஆமாம் ஆமாம், ஒழுக்கமான, ஆமாம், அதே வாசனைகள் தான் நம்மளை தான் அது போல் நம்மளை நடத்துகிற தேவன் தான்.
Praise God. இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனால் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்துக் கொண்டேன்ங்கிற வார்த்தை. Praise God. Okay okay.
அதான் ஒரு பாஸ்டர் உதாரணத்துக்கு ஒன்று சொன்னாங்க, எனக்கு அது நினைவு வருது.
ஆ
ஒரு சரௌண்டிங்குள்ளே தான் நம்மளை வச்சுருப்பார்.
ஓகே.
அதை தாண்டி வெளில போகலாம் விட மாட்டார்.
ஓ ஓ
அப்படி நம்ம போகணும்னு நினைக்கக்குள்ள ஏதாவது ஒரு இது கூட ஒரு காரியத்தை நடப்பித்து நான் இருக்கிறேன், நீ என்கிட்ட தான் இருக்கணும்னு சொல்லி உதாரணத்துக்கு தான் ஆண்டவர்.
ஓ ஓ
ஏன்னா நான் வந்து 95% உயிர் இழக்கணும்னா இறந்துருக்கலாம்.
ஓகே.
ஆனால் ஏன்னா அவருக்கு நான் தேவை, என்னையால் அவருக்கு ஏதோ ஒரு காரியம் ஆகணும், அவன் எனக்கு உண்மையாக இருப்பான்றதை எனக்கு உண்மையான ஜீவனை கொடுத்தார் கர்த்தர்.
உங்களை குறித்து ஒரு தேவ நோக்கமும் தேவ சித்தமும் இருக்குதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நான் உணர்ந்துட்டேன் அது.
ஓ ஓ ஓ ஓ சொல்லுங்க.
இதையும் நான் சொல்லி ஆகணும். ஆக்சிடெண்ட்டாக வந்து ரெட்டிச்சாவில் நடந்துச்சு.
ஓகே.
காலைல 7:30 மணிக்கு.
ஆ.
எனக்கு டாக்டர் சொன்னது எல்லாமே நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். எனக்கு வந்து இந்த நாலேஜ்லாம் எனக்கு கிடையாது, மெடிசன் இதெல்லாம் எனக்கு அந்த நாலேஜ்லாம் கிடையாது, மெடிக்கல்லாம்.
ஓகே. ஓ ஓ
காலைல 7:30 மணின்னா கூட ப்ளட்டு வந்து அதிகமாக சர்க்குலேஷன் ஆகிற டைம் அது.
ஓ ஓ சரி சரி. அதான்.
ஏன்னா நைட்டு ஃபுல்லாக நம்ம தூங்குறதுனால காலையிலேயே வந்து கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கக்குள்ள ப்ளட்டு ரொம்ப விறுவிறுப்பாக போகிற நேரம்.
ஓகே ஓகே. நேரம்.
அந்த நேரத்தில் அடிபட்டதுனால என்னோடய உடம்புல ஃபுல்லாக ப்ளட்டு வந்து 90% எவ்வளவோ கம்மியாயிடுச்சுன்னு சொல்கிறாங்க.
லீக், ரத்தம் குறைஞ்சிருச்சு
ஆமாம், எனக்கு எல்லாமே அந்த மெடிக்கல் இது ரிப்போர்ட்டில் இருக்குது எல்லாமே.
ரிப்போர்ட்ல. ஓ ஓகே ஓகே.
நான் உங்களுக்கு அதை அனுப்பி வைக்கிறேன், நீங்கள் அதெல்லாம் பாருங்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
அவ்வளோ கிரிட்டிக்கலான கண்டிஷனில் தான் நான் என்ன பண்ணிட்டேன், ஆக்சிடென்ட் ஆகி ரோட்டில் கிடக்கிறேன்.
ஓ
ஒரு குறிப்பிட்ட தூரம் இங்கேருந்து ஒரு 30 அடி 35 அடி தூரம் ஆக்சிடென்ட் ஆகி வண்டியிலே தேய்ச்சிக்கிட்டே போயிருக்கேன்.
இழுத்து.
வண்டியிலேருந்து உழுவுல, வண்டியோடய போயிருக்கேன், சுயநினைவு இல்லாமல்.
ஓ சுய நினைவு இல்லாம.
அடித்த உடனே தலை இப்படி தொங்கிடுச்சு.
ஓ ஓ நீங்க ஹெல்மெட் போட்டிருந்து,
ஆமாம், ஹெல்மெட் போட்டு ஃபுல் சேஃப்டியோடு தான் போனேன் அதுக்கு.
ஓ அந்த ஹெல்மெட் போட்டிருந்தும் இவ்வளவு அடி.
ஆமாம் ஆமாம், ஹெல்மெட் நொறுங்கி அதெல்லாம் அவங்க சொன்னது தான், பார்த்தவங்க சொன்னது தான்.
ஓஹோ. ஓகே ஓகே.
ஹெல்மெட் நொறுங்கிடுச்சு, தூக்கி போட்டோம்பாலாம் சொன்னாங்க.
ஓ
அடிபட்டு ஒரு 30-35 அடி தூரம் வந்து தேய்ச்சிக்கிட்டே போயிருக்கேன் வண்டியோடய.
அடி. ஓஹோ
தேய்ச்சிட்டு போய் கடந்து வந்து சுற்றி உள்ளவங்கெல்லாம் காலை டைம்ன்றதுனால பைபாஸ் இல்லையா, அதனால கொஞ்சமான நபர்கள் தான் பார்த்துட்டு ஏதோ அடிபட்டிருக்கான்னு சொல்லி வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க.
ஓகே. அவங்க உங்க வேலைக்கு. ஓஹோ.
அதுக்கு ஆப்போசிட் ரோட்டில் கடலூர் நோக்கி போயிட்டு இருந்த ஒரு டாடா ஏசிக்காரர் வந்து வயதானவர்.
சரி சரி.
அவருக்கு என்ன தோணுச்சுன்னே தெரில, அவரு டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு வந்து யாருமே வந்து தூக்கி போடுறதுக்கு இல்லாமல் கிடந்த என்ன, அவர் வந்து தம்பி தூக்குங்கப்பான்னு சொல்லி வயசானவர் தூக்கிட்டு போய் கவர்மெண்ட் ஜிஹெச்சில் கடலூரில் கொண்டு போய் போட்டிருக்காங்க.
பயப்படும் போது ஒரு தூதனை போல வந்து.
ஆமாம், உண்மையான நான் அதை தான் நினைக்கிறேன். அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
ஓகே. ஓ
நான் அடிக்கடி அந்த மகாத்மா காந்தி ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்கேன். ஆனால் அவரை பார்க்கணும்னு நினச்ச நேரம்லாம் உண்மையிலுமே அவரை பார்த்ததில்லை.
ஓகே ஓகே. பார்க்க முடியல.
கர்த்தருக்கு தான் தெரியாது யாருன்ட்டு.
சரி, இது வரைக்கும் அப்ப யாரும் தெரியாது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், இது வரைக்குமே யாருக்குமே தெரியாது.
சரி சரி சரி.
அங்கே உள்ள நபர்களை கேட்டாலும் இல்லைப்பான்றப்பல தான் சொல்கிறாங்க.
ஓ ஓ ஓகே ஓகே ஓகே.
அடிப்பட்ட இடத்துல ரெட்டிச்சாவடி பகுதியில் கடலூர் ஜிஹெச்சில் கொண்டாந்து என்னை போட்டுக்கோள்ள அங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருந்ததுனால யாராவது அடிப்பட்டவங்களோட கிளைண்ட்டோட
சரி. உதவிக்கு ஆள்
உதவியாளர் யாராவது வந்து உறவினர்கள் யாராவது இருந்தால் மட்டும்தான் ஃபுல்லாக செக்கப் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு டிலே பண்ணிட்டாங்க என்னை போட்டு.
உடனே. ஓகே ஓகே. ஓ சரி சரி.
நான் வந்து 2:30 மணிலேருந்து 3 மணி நேரம் நான் வந்து அந்த ஸ்ட்ரெச்சர்லேயே கிடந்திருக்கேன்.
ஓ வெளியில, மருத்துவமனைக்கு வெளியிலே.
எங்கள் வெளியில். ஆமாம் ஆமாம், நான் மருத்துவமனை வெளில மரத்தடியில்.
Okay okay. ஓ
ஆமாம், அந்த போஸ்ட்மார்ட்டம்லாம் பண்ணுவாங்கள்ல, அது போல் ஒரு நிலைமையில் வாமிட்டு ஓவர் பீடிங், ஏன்னா வாயில் அடிபட்டதுனால மூச்சு விட முடியல, வாயாலேயே ஃபுல்லாக பிளட்டு ஓவராக தெறிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
இது எல்லாமே எனக்கு பார்த்தவங்க சொன்னது தான்.
ஓகே.
அடிபட்டு கிடந்து 2.5-3 மணி நேரம் கழித்து தான் என்னோடய ஃபோனு வந்து போலீஸ்காரங்க ரெட்டிச்சாடி பகுதியிலேருந்து என்னோடய மச்சானுங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க.
ஓ
இதே போல் ஆக்சிடென்ட் மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, நல்லா இருக்காரு நீங்கள் வாங்கணுன்னு.
ஓகே ஓகே. ஓ
அங்கே கடலூரில் என்னோடய மச்சான் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க போய் உடனே வந்து பார்த்ததில்ல.
சரி சரி சரி.
அப்புறம் இன்னொரு அண்ணனுக்கு ஃபோன் பண்ணோன்னே எங்கள் ஒய்ஃபோட அக்கா வீட்டுக்காரங்க அவங்க தீமித்தி வந்துட்டு அவங்களும் வந்தாங்க.
ஓகே ஓகே ஓகே. Okay.
தமிழ்ன்றவரும் வந்து அப்புறம் என்னை கூட்டிகிட்டு போய் ஜிப்மருக்கு போகணுன்ட்டு, பாண்டிச்சேரி ஜிப்மர்னா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல், இலவசமாக செய்வாங்க அது.
பெரிய ஹாஸ்பிட்டல். ஆமாம். Okay okay.
அங்கே போகணுன்னக்குள்ள ஆம்புலன்ஸ் டிரைவர் என்ன பண்ணிட்டார், பயந்துக்கிட்டு ஓவராக பீல்டிங் ஆனோடனே அவர் வந்து என்னோடய ரிலேஷனில் என்ன சொல்லிட்டுருக்காருன்னா, எனக்கு வந்து சந்தேகமாக இருக்குது, இவர் அங்கே கொண்டு போகிற வரைக்கும் தாங்க மாட்டார், அதனால போகிற வழியிலே மகாத்மான்னு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, மகாத்மா காந்தி, அங்கே வேணால் அட்மிட் பண்ணிடலாம்னு எங்கள் வீட்டில் உள்ளவங்க சரி அப்போ நான் அங்கேயே விட்டுருங்கன்னு சொல்லி கொண்டு போய் அட்மிட் பண்ணது தான்.
ஓ ஓகே ஓகே. ஓ சரி சரி சரி. ஓகே. அதுவும் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான்?
அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்.
Private hospital.
ஆமாம், 12 ஹவர்ஸும் 24 ஹவர்ஸும் ஃப்ரீ, மீதி எல்லாமே அமௌண்ட்டு.
ஓ ஓகே.
ஒரு நாளைக்கு வந்து ஐசியூவில் 10,000 ஒரு நாளைக்கு.
ஓ ஹோ ஹோ ஹோ. சரி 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 சரி.
ஆமாம், அது ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் தான் முழுக்க.
ஓ ஓகே.
அங்கே போயிட்டு இருக்கக்குள்ள ஹாஸ்பிட்டல் அங்கே போய் அட்மிட் பண்ணிட்டாங்க.
ஓ
இது வரைக்கும் வந்து எல்லாமே உறவினர்கள் சொன்னது.
ம் ஓகே.
இதுக்கப்புறம் 4 நாட்கள் கழித்து தான் எனக்கு சுயநினைவு வந்து நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறேன், ஏதோ அடிபட்டிருக்காட்டுக்கு, உடம்பு சரியில்லையாட்டுக்குன்னு நினச்சிட்டு நான் பார்க்கக்குள்ள பார்த்தோன்னே பெயின் இந்த பகுதியில் வந்ததுனால பேச முடியல யார்ட்டையும்.
ஓ ஓ ஓ. அதிகமாக இருக்கு. Okay okay.
பேசினோடனே சைகை மட்டும் காட்டினா என்னன்னொடனே, உனக்கு ஒன்றும் இல்லைப்பா, சின்ன ஒரு உடம்பு சரியில்லை, ஆக்சிடென்ட் ஆகிருக்கு ஒன்று, அதனால் வாயில் அடிபட்டுலாம் கொண்டாந்து வச்சுருக்கோன்ட்டாங்க.
ஓ ஓ
அப்புறம் 4 நாட்கள் கழித்து இந்த ஃபஸ்ட் எய்டு இந்த எமர்ஜென்சி வார்டில் நான் ஐசியூவில் இருந்தேன்ல, எல்லாம் முடிஞ்சு 5வது நாள் மேலே என்னை வந்து பெட்டு கூப்பிட்டு போனாங்க வார்டுக்கு.
ஓகே. இப்போ இந்த 4 நாட்களுக்கு முன்னாடியே ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டாங்களா?
இல்லை, ஆப்ரேஷன் வந்து 25வது நாள் தான் பண்ணணும்.
ஆ. ஓ
அது வரைக்குமே நான் வந்து அதான் 4வது நாள் தான் எனக்கு சுயநினைவே தெரியுது.
Okay okay okay. அது வரைக்கும் அப்போ ட்ரீட்மெண்ட்.
ஆமாம், ஒன்று என்ன நடந்ததுன்னே எனக்கு தெரியல.
ஓ ஓ ஓ ஓ
ஆமாம், குளுக்கோஸ் போட்டிருந்தாங்க, அதெல்லாம் பார்த்த உடனே தான் ஏதோ எனக்கு மேஜராக ஏதோ ஆக்சிடென்ட் ஆகிருக்கு என்கிட்ட அப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே ஓகே.
அப்புறம் பெட்டில் போய் வச்ச உடனே என்னோடய உறவினர்கள்லாம் வந்து பார்க்க போன உடனே எனக்கு எல்லாம் அழுவ போகவே எனக்கு ஏதோ பெருசாக அடிபட்டிருக்காட்டுக்குன்னு மட்டும் எனக்கு தெரிய ஆரம்பிச்சிது.
ஓ ஓ சரி சரி.
ஏன்னா இந்த இடங்கள் ஃபுல்லாக எனக்கு வலிச்சுது, பேக் சைடில் வலிக்க ஆரம்பிச்சிச்சு.
ஓ ஓ ஓ ஓ ஓ.
ஏன்னா சின்ன அடிக்கெல்லாம் பின்னாடிலாம் வலிக்காதுல்ல.
வலிக்காது.
ஆமாம், ஏதோ மேஜராக பெரிய ஆக்சிடென்ட் ஆகிருக்காட்டுக்குன்ட்டு.
ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் அதுலேருந்து ஒரு வாரம் கழித்து இந்த உடஞ்ச பல்லெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு பல்லு கட்டினாங்க. எது எதெல்லாம் கோண கோணையாக இருக்குதோ இந்த ஆர்டர் பல்லு எல்லாத்துக்கும் சேர்த்து அது ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓகே.
4 நாள் கழித்து ஒரு வாரம் அங்கேருந்து அதுக்கப்புறம் 7 நாட்கள் கழித்து தான் இந்த பல்லு காரியங்கள் பண்ணாங்க.
ஓ ஓ ஓகே
அது முடிஞ்சு அப்போது டக்குன்னு மேலே வார்டு கொண்டு வந்தாங்க.
ஓகே.
வார்டு கொண்டு வந்தவுடனே அதில் ஒரு வாரம் கழித்து, அதுலேருந்து ஒரு வாரம் கழித்து ஆப்ரேஷன் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஆப்ரேஷன் பண்ணிக்கலான்னொடனே எனக்கு நான் வந்து உண்மையாக சொல்கிறேன், எனக்கு என்ன தேவை, எப்படி சந்திச்சார் கர்த்தர், இது எதுவுமே எனக்கு தெரியல உண்மையாலுமே.
ஓ ஓ இதெல்லாம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் தான் ட்ரீட்மெண்ட் எல்லாமே.
ஆமாம், ப்ரைவேட்டில் ட்ரீட்மெண்ட்டு. ஆனால் என்னோட சில என்னோட வழி சொந்தங்கள் எல்லாமே என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, இது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லே நினச்சிக்கிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாருமே அவ்வளோவா இம்பார்ட்டன்ட் எடுத்து பண்ணிக்கல.
Okay okay okay.
என்னோடய மனைவியை சார்ந்த அப்பா அம்மா மச்சானுங்க இவங்க தான் ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணது எல்லாமே, அதோட தேவைகள் எல்லாம் சந்தித்தது எல்லாமே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஸ்தோத்திரம்.
ஆமாம், இருக்கக்குள்ள ஆப்ரேஷனுக்கு இவ்வளோ ஆகும்னு சொல்லியிருந்திருக்காங்க.
ஓகே.
அது என் ஒய்ஃபு டக்குன்னு கேள்விப்பட்டோடனே அதை நீங்கள் பண்ணிவிடுங்க, இது வந்து பிளேட்டு வந்து நார்மல் பிளேட்டு ஒன்று ஸ்டீலில் வைப்பாங்க, அது வந்து 45 40க்குள்ளே வரும்னு சொன்னாங்க.
ஓ ஓகே. சரி.
இன்னும் ஒன்று இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக மெல்ட் ஆகிடும், மெட்டாலிக்கில் அந்த கோல்டு கலரில் வரும், அது மெல்ட் ஆகிடுமா, நீங்கள் திரும்ப ரிமூவ் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் கிடையாதுன்னாங்க.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
அது எவ்வளோன்னு கேட்கக்குள்ள 95,000 வரைக்கும் சொன்னாங்க, 1 லட்ச ரூபாய் வரைக்கும் சொல்லியிருந்தாங்க.
ஓகே. அது முழுசும் பண்றதுக்கா ஒரு இடத்துல பண்றதுக்கா?
சரி ஓகே, ஃபுல்லாக மூஞ்சி ஃபுல்லாகவே இந்த ஓரம், இந்த ரெண்டு கண்ணும், இந்த தாடை ஃபுல்லாக பண்ணுறதுக்கு.
ஓ ஓ ஓ ஓகே. ஓ ஓ ஓ சரி சரி.
ஆமாம், 75,000 வரைக்கும், சாரி 95,000 ஒரு லேக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் ஆகும்னு சொல்லிட்டாங்க.
90. ஓகே. சரி.
அது உடனே சரி இல்லையா எனக்கு தெரியாது, என்னோடய மனைவி ஓகேன்னு சொல்லி கையெழுத்து போட்டு எல்லாம் ஃபார்ம்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஆப்ரேஷனும் ஒரு டேட்டு குறித்து இது வரைக்குமே எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரில.
ஓ ஓ ஓ
அப்புறமேட்டுக்கா போனேன். ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட 8 மணி நேரம் வரைக்கும் நடந்தது எனக்கு ஆப்ரேஷன்.
முகத்தில்.
ஆமாம், இந்த லெஃப்ட் சைடு மட்டுமே 3 மணி நேரம் நடந்திருக்கு.
ஓ
ஏன்னா அதிகமான சின்ன சின்ன பீஸ்லாம் எடுத்து இந்த பகுதியில் தான்.
நொறுங்கி போனதுனால. ஓ ஓ ஓ
ஆமாம், இந்த பகுதியினால தான். இந்த பகுதியில் வந்து கொஞ்சம் தான், இதில் வந்து 3 மடங்கு இதில் நொறுக்கிடுச்சு.
ம் ஓ ஓ ஓ ஓ
ஆமாம், அது நொறுக்கிடுச்சு. இந்த மேல் தாடை ஃபுல்லாக பல்லு எல்லாம் கொட்டிடுச்சு.
Okay okay okay.
அதனால் எல்லாம் சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணி ஃபுல்லாக அந்த ஆடிக்கிட்டு இருந்த பல்லு எல்லாத்தையும் வச்சு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க.
ம் எடுத்து. ஓ
காலையில் 7 மணிக்கு கூட்டிட்டு போனாங்க. 8 மணிக்கு அந்த மயக்க மருந்தெல்லாம் கொடுக்குற வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் முடிஞ்சு வரவங்களெல்லாம் என்னை எழுப்புனாங்க. ஆப்ரேஷன் முடிஞ்சு அந்த டியூப்லாம் விட்டு எடுத்தது எல்லாமே.
ஓ ஓ ஓகே
ஆப்ரேஷன் பண்ணோன்னு டேட் வச்சுட்டாங்க.
ஓகே.
ஆப்ரேஷன் பண்ணோன்னே என்னோடய மனைவி, மச்சான், என்னோடய அண்ணன், மாமனார் எல்லாரையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க. இது போல் ஆப்ரேஷனுக்கு இத்தனை லட்சங்கள் ஆகும், ஏன்னா ரொம்ப பெரிய ஆக்சிடென்ட்ன்றதுனால லட்சங்கள் இவ்வளோ ஆகும்ன்ட்டு.
ஆ
உடனே என்னோடய மனைவி என்ன சொல்லிட்டாங்க, எப்படி சார் பாஸ்டர், எப்படி சார் பண்ண போகிறீங்கன்ட்டு டாக்டர்கிட்ட கேட்டிருக்கோம்ல. டாக்டர் என்ன சொல்லிருக்காங்க, சாதாரணமாக பிளேட் வைக்கணும்னா உங்களுக்கு 40 ரூபாக்குள்ளே வந்துடும்.
ஆ
இதே வந்து அது வந்து திரும்ப வந்து 1 இயர் கழிச்சு ரிமூவ் பண்ணி தான் எடுக்கணும் ஆப்ரேஷன் பண்ணி.
Okay okay.
அதே ஆப்ரேஷன் எதுவும் தேவையில்லைன்னு சொன்னீங்கன்னா 90லேருந்து 1 லேக்குக்குள்ளே ஒரு மெட்டல் இருக்குது, மெட்டல் டைப்பில் மெட்டல் ஆட்டோமேட்டிக்காக அது இதிலே மூஞ்சிலே கரைஞ்சிடும், அதுக்காக ரிமூவ் பண்ணி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, அதனால் எந்த பிரச்சனையும் வராதுன்னொடனே என்னோடய மனைவி என்ன சொல்லிட்டாங்க, நீங்கள் அதே பண்ணிடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாங்க.
ஓ ஓகே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ப்ரொசீட் பண்ணுங்க. சரி.
ஆப்ரேஷனுக்குன்னு ஒரு நாள் நியமித்தாங்க.
ஓகே.
போய் ஆப்ரேஷன் தேட்டருக்கு என்ன அன்னைக்கு காலையிலே கூட்டிட்டு போனாங்க. அங்கே போகக்குள்ள எனக்கு அந்த மயக்க மருந்து குடிக்கக்குள்ள மணி ஒரு 8 to 8:30 இருக்கும்.
ஓ.
ஏன்னா அங்கே கடிகாரம்லாம் எதுவும் தெரியல, இல்லை, அதனால் எனக்கு டைம் சரியாக தெரியல.
ம் ம்.
8:30 இருக்கும், 8 to 8:30 இருக்கும். மயக்க மருந்து போட்ட உடனே எனக்கு இந்த பகுதியில் மட்டுமே 3 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்க.
அப்பா.
ஆமாம், ஏன்னா இந்த பகுதியை அடிப்படுறத விட இந்த பகுதியில் தான் சின்ன சின்ன பீஸ்லாம் நிறைய நொறுங்கி உள்ளே ஓடுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓ. நொறுங்கி போயிருக்கு. ஓ ஓ ஓ ஓ ஓ
அதெல்லாம் எடுத்து ஏதோ கம்மு வச்சு ஓட்டுறா போல் ஒட்டிக்கிட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க.
ஓ ஓ ஓ ஓ.
ஆமாம், ஆப்ரேஷன் பண்ணி அந்த மெட்டாலிக் இதெல்லாம் வச்சு ஃபேஸை கொஞ்சம் பழசு போல் கொண்டு வந்திருக்காங்க.
Okay okay.
ஆமாம், பண்ண உடனே எனக்கு சுயநினைவு வந்தது வந்து சாயங்காலம் என்னை தட்டி அந்த மயக்க மருந்து தெரிஞ்ச உடனே ஒரு சிஸ்டர் வந்து தட்டி எழுப்புனாங்க.
ஓ. எழுப்புறான். ஓகே.
எனக்கு சுயநினைவு இல்லாமல் முழிச்சு பார்த்தேன்.
ம்.
அதில் ஒரு என்ன வலின்னா, அந்த சுவாசத்துக்காக ஓஸ் ஒன்று உள்ளே விடுவாங்கல்ல, அதை எடுக்கக்குள்ள அவ்வளோ ஒரு பெயினாக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓகே. ஓஹோ ஓ ஓ
ஆமாம், அதுக்கு அந்த அடியே பரவாயில்லையன்ற போல எனக்கு தோணுச்சு.
ஓஹோ.
ஏன்னா அது பிடுங்கக்குள்ள வந்து மயக்கத்தில் இருக்கக்குள்ளே பிடுங்கிருக்கணும்.
அதனால ஓ ஓ ஓ
எனக்கு ரொம்ப மேஜர் ஆக்சிடென்ட்ன்றதுனால ஆப்ரேஷன் பண்ணிட்டு சக்ஸஸ் என்னன்றதுக்காக அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கணுன்றதுனால என்னை எழுப்பி பார்த்துருக்காங்க.
ஓ. ஓகே. ஓஹோ ஓ ஓ.
இப்போ தெரிஞ்ச உடனே திரும்ப இன்னொரு இது கொடுக்க முடியாதுன்றதுனால அப்படியே எடுத்துட்டாங்க.
உருவிட்ட. ஓஹோ ஓ.
எடுத்த உடனே அவ்வளோ சளி, அதில் ரத்தம், அவ்வளோ வலிகள். ஆனால் ஆமாம், ரொம்ப வலி, அது தாங்க முடியாத வலி அது.
ரொம்ப கடினமான பாதைகள் தான்.
அதுலேருந்து ஒரு 3-4 நாள் என்னால் எதுவுமே சாப்பிட முடியல.
ஓகே.
ஆமாம், சாப்பாடு சாப்பிட முடியாது, ஜூஸு தான்.
ஓ.
அந்த ஜூஸு கூட குடித்து முழுங்க முடியாது, அவ்வளோ வலி வலிக்கும்.
வலி தொண்டையில இருக்கும்.
இந்த தொண்டையில், இந்த அடி வயிற்றுல ஃபுல்லாகவே இந்த ஓஸ் போயிருந்ததுனால அந்த ஓஸோட மொத்தம் வந்து இவ்வளோ மொத்தங்கள் வரும், இவ்வளோ மொத்தம் வரும்.
ஓகே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ. ம் ம். ஓ.
ஆமாம், 2 ஓஸ் வரும், ஒன்று பெருசாக வரும், ஒன்று சின்னதாக வரும். அது ஒன்று காற்று போகிறதுக்காகவும், இன்னொன்று காற்று வெளியே வர்றதுக்காகவும்.
ஓ ஓ ஓ. சரி சரி சரி. வெளியில வர்றது. ஓ ஓ ஓ ஓ.
அது அவ்வளோ ஒரு கொடுமையான வலி அது. ஆமாம், அதெல்லாம் தாங்கிட்டு தான் அப்புறம் ஆப்ரேஷன் முடிஞ்சுது. அன்னைக்கு ஒரு நாள் ஐசியூலே இருந்தேன் மறாவது நாள் வரைக்கும். அப்புறம் என்ன பண்ணாங்க, நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடலான்னு அப்புறம் சொன்னாங்க. சரின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் அங்கே இருந்தது வந்து மொத்தம் வந்து 28 நாட்கள் இருந்தேன் ஹாஸ்பிட்டலில், ஒரு மாதத்துக்கு.
கிட்டத்தட்ட ஒரு மாதம். ஓ ஓ ஓ.
அந்த ஒரு மாதமும் நரகத்தில் என்ன வலி இருக்குமோ அதை நான் நேராக அனுபவித்தேன். அது அடிப்பட்டவங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்கல்ல, முள் குத்துறவங்களுக்கு தான் வலி தெரியும், சின்ன முள்ளோ பெரிய முள்ளோ.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. வலி தெரியும்.
அந்த முள் எந்த இடத்துல குத்துந்து எப்படி குத்துருந்துன்னு அடிப்பட்டவங்களுக்கு குத்துறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்.
அந்த வலி அது எனக்கு மட்டும்தான் தெரிஞ்சது போல் நான் அவ்வளோ அனுபவித்தேன் அந்த வலியை.
Okay okay.
ஆமாம், அந்த 28 நாட்களும் வலியாக கொடுமையாக இருந்தது.
ஓ ஓ ஓ.
அப்புறம் 28வது நாள் நைட்டு எனக்கு டிஸ்சார்ஜ் கொடுத்தாங்க.
சரி சரி.
அந்த ஃபார்ம்லாம் ஃபில்லப் பண்ணி மத்தியானமே கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அவங்க அந்த டிஸ்சார்ஜ் ஃபார்ம்லாம் எல்லாம் அந்த சம்மரிலாம் பார்ப்பாங்கல்ல, அவங்க அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணது எல்லாமே அதையெல்லாம் பார்த்துட்டு அவங்க கொடுக்குறதுக்கு மணி 8:30 ஆயிடுச்சு கிட்டத்தட்ட.
ஆ ஆ ஆ ஆ. ஆமாம். ம் ம்.
ஆமாம், அதை பண்ணிவிட்டு அப்புறம் எங்கள் மாமா வீட்டிலேருந்து எல்லாருமே வந்து மச்சாங்க எல்லாருமே வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க.
ஓகே ஓகே. ஓ
28 நாளும் கர்த்தரே தேவைகளை சந்தித்தார், எல்லா தேவைகளும்.
Praise God, praise.
ஆனால் கிட்டத்தட்ட இன்னைக்கு நான் அதை கணக்கு பார்க்கக்குள்ள ஒரு 5 lakhs கிட்ட வருது.
ஓ ஓ
ஆமாம், அவ்வளோ ஆப்ரேஷனுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் செலவு, மெடிசன் மட்டுமே 1,50,000 வருது மெடிசன் மட்டுமே.
ஓ ஓ மெடிசன் மருந்து மட்டும்.
ஆமாம், 28 நாட்டுக்கு சின்ன ஒரு பேரஸ்டமால்ட்டு ஒரு சின்ன ஒரு குளுக்கோஸ் ஒன்று போடுவாங்க, 580 ரூபா அது.
ஓ ஓ ஓகே ஓகே. ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓகே
நம்ம கர்த்தர் அப்படி செஞ்சித்தார். அப்புறம் வீட்டுக்கு வந்தேன் 28 நாட்கள் கழித்து. ஏன்னா நான் வேலைக்கு போனால் தான் சாப்பாடுன்ற நிலைமை.
ஓகே.
ஹாஸ்பிட்டலில் இருந்த வரைக்கும் எனக்கு அந்த வழிகள் தெரியல. ஏன்னா என்னோடய உறவினர்கள் எல்லாருமே வந்து அங்கே பார்த்துக்கிட்டதுனால மனைவி அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருந்தாங்க, குழந்தைய வச்சுக்கிட்டு.
தெரியல, பார்த்துக்கிட்டாங்க. ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் நான் டிஸ்சார்ஜ் ஆனேன்னு தெரிஞ்ச உடனே என்னோடய மனைவி என் கூட வந்துட்டேன். ஏன்னா அங்கே பார்த்துக்க ஆள் இல்லைன்றதுனால நான் வரேன், அப்பா அம்மா வயசானவங்கன்றதுனால அதனால் அவங்கள கஷ்டப்படுத்தணும், நான் வந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவ்வளோ குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டா.
ஆள் இல்லை. ஓ
நான் எப்படி இருந்தேன்னா ஒரு குழந்தை எப்படி இருக்குமோ அதே போல் வீட்டுக்கு வந்த உடனே நான் ஆயிட்டேன்.
ஓ அதாவது உங்க குழந்தைய உங்க மனைவி எப்படி பார்க்கணுமோ அதே மாதிரி உங்களை பார்க்கணும்.
ஆமாம், அதே தான். அவள் அதே போல் என்னை பார்த்துட்டா.
ஓ
ஏன்னா என் குழந்த நைட்டில் அன்டைமில் அழுவும், எனக்கு வலியால் நான் உட்காந்துருப்பேன். தூங்குன நாட்களே கிடையாது.
ஓ ஓகே ஓகே.
நான் இந்த 6 மாதங்களில் தூங்குன நாட்கள் மிக குறைவு. ஆமாம், ஏன்னா வலி அப்படி வலிக்கும்.
பூரண சுகமாக கிட்டத்தட்ட 6 மாதங்கள் ஆயிடுச்சு.
ஆமாம், 6 மாதங்கள் ஆயிடுச்சு.
ஓ
அப்புறம் வந்து நான் வீட்டுக்கு இப்போ போகிறதுக்கே 3 மாதம் நீங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஓ ஓ ஓ
ஆமாம், 28 நாளில் கர்த்தர் எனக்கு ஆப்ரேஷன் முடிஞ்சு சுகத்தை கொடுத்து நடக்கிற அளவுக்கு எனக்கு திறமையை கொடுத்தது கர்த்தர், திறனை கொடுத்தது எல்லாம் கர்த்தர் தான்.
வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. Praise God, praise God.
ஆமாம், இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
Okay
கர்த்தர் ஒருவர் தான் எனக்கு ஜீவனை கொடுத்தது.
okay okay.
அவர் எவ்வளோ 3 மாதம் பெட் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க.
ம் ம்.
28 நாள்லேயே டிஸ்சார்ஜ் ஆகி போக உதவி செய்தார்.
Praise God.
ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப ஹார்டாக எதுவுமே சாப்பிடக்கூடாது, ரெஸ்ட்லேயே தான் இருக்கணும்னு சொன்னாங்க.
சாப்பிடக்கூடாது. ஆ
ஆனால் இன்றைக்கி 6 மாதம் ஆகுது.
ஓ
இன்றைக்கி நானே என்னோடய வாகனத்தை நான் ஓட்டிகிட்டு வரேன்.
Praise God.
என்னுடைய காரியங்கள் எல்லாமே நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஓகே.
வேலைக்கு நான் போய்கிட்டு இருக்கேன். இந்த டெக்கரேஷன் வேலைக்கு நான் வர்ற வேலைகளுக்கெல்லாம் போய் நானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஓ சரி சரி. Okay okay okay.
கர்த்தர் என்னுடைய தேவைகளை என்னோட கையினாலேயே நிறைவேற்றி வருகிறார்.
Praise God. சந்திப்பதற்கான உதவி செய்கிறார்.
ஆமாம், கர்த்தர் அப்படி செய்து கொண்டு இருக்கிறார்.
ஓகே ஓகே. ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் இம்மட்டுமாய் ஜீவனை கொடுத்திருக்கிறாரு.
ஆமாம்
ஒரு மறுபிறவி அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
ஆமாம், அந்த இதெல்லாம் உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அந்த ஃபோட்டோஸு, அந்த என்னோட மூஞ்சி உடஞ்சதான அந்த எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன்.
ஓ கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. டாக்குமெண்ட் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், அது ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
ஓகே.
ஏன்னா எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க சாட்சி என்ன இது ஒரு சாட்சியான்ட்டு. அதான் சொல்கிறேன்ல, கர்த்தர் வந்து நடத்தலைன்னா நான் வந்து இந்நேரம் இங்கே இருந்து உங்களுக்கு சாட்சி கொடுத்துட்டு இருக்க மாட்டேன்.
இருக்குல்ல. ஓகே.
நான் வெளியில் இருந்தேன்னா, உலக பிரகாரமாக மனுஷனை போல இருந்தேன்னா, ரட்சிக்கப்படாமல் வேறு மனிதனை போல் நான் இருந்திருந்தேன்னா கண்டிப்பாக நான் பொழைச்சிருக்க மாட்டேன், வாய்ப்பே கிடையாது.
ம் ம். இந்த ஆக்சிடென்ட்ல பொழைச்சிருக்க முடியாது. ஓகே
ஆமாம், என்னோட அந்த மெடிக்கல் அந்த டீட்டெயில்ஸில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நீங்கள் யாராவது ஒரு டாக்டர்கிட்ட காத்தாலாவே இவர் இருக்காரான்னு கேட்பாங்க.
ஓகே.
அப்படி ஒரு testimony என்னோடது.
நிலைமை. ஓ ஓ ஓ ஓ சரி சரி சரி.
ஆமாம், ஐயோ
நிச்சயமா நிச்சயமா ஆண்டவரே உங்களை தான்
கர்த்தர் கர்த்தர்கிட்ட நான் ஒவ்வொரு நாளும் நான் கண்ணீரோடு தான் கர்த்தருக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
Praise God.
ஏன்னா அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார். நம்ம கண்ணீரை காண்கிற தேவன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், ஐயோ அவ்வளோ அற்புதமாக என்ன இது வரைக்கும் இந்த 6 மாதங்கள் புதிய ஆண்டு வந்துருச்சு.
ஓகே.
இந்த புதிய ஆண்டில் என்னோடய தேவைகளை என்னோடய குழந்தைக்கு என்னுடைய வேலையிலிருந்தே வருமானம் வர வச்சு கர்த்தர் ட்ரெஸ் எடுக்க செய்தார்.
Praise God, praise God.
சபைக்கு வந்து நான் பொருத்தனையாக பண்ணியிருந்தேன்.
ஓ ஓ
கிறிஸ்மஸுக்கும் நியூ இயருக்கும் நான் தான் ஃபுல் செலவுன்ற போல்.
ஓ ஓ ஓ.
அதே போல் கிறிஸ்மஸுக்கு எல்லாருக்கும் கேக்கு வாங்கி கொடுத்தேன்.
Praise God, praise God.
100 200 கேக்கு கிட்டத்தட்ட.
சரி சரி சரி.
அதே போல் நியூ இயருக்கு வந்து சாப்பாடு போடுறதா இது பண்ணியிருந்தேன், பொருத்தனை பண்ணியிருந்தேன்.
ஓ சரி சரி.
அதையும் என்னோடய வேலை மூலியமாகவே வருமானத்தின் மூலியமாகவே கர்த்தர் நேர்த்தியாக செய்து முடித்தார்.
Praise God. உங்களுக்கு நல்ல சுகத்தை தந்து மட்டுமாய் ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார்.
ஆமாம் சார், அப்படி நடத்தி வருகிறார்.
Praise God. ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் மட்டுமாய் உங்களுக்கு உதவி செய்திருக்கிறார். கண்டிப்பா இதை பார்க்கிற மக்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இப்படிப்பட்ட சாட்சிகளை கேட்கும்படி செய்வார். உண்மையாவே உங்க சாட்சி ஒருவேளை மருத்துவமனைகள்ல இதே போல விபத்துக்களில இருப்பவர்களுக்கு நிச்சயமா ஒரு பலனை தரும் அப்படிங்கிறத நீங்க இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க சொல்லுகிற ஆலோசனை என்ன?
நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், கர்த்தர் ஒருவர் தான் மெய்யான தேவன். ஏன்னா அவரை அன்றி வேறு தேவர்கள் நமக்கு கிடையாது. கர்த்தரை நம்பினவர்களை கர்த்தர் ஒருபோதும் கைவிட மாட்டார். என்ன கஷ்டங்கள், என்ன துன்பம், எவ்வளோ பாடுகள் இருந்தாலும் அதில் மத்தியிலே நம் கர்த்தருக்குள்ளே நிலைத்து இருக்கும்போது கர்த்தர் அதை பார்த்து தான் ஆசீர்வதிப்பார். அந்த நேரத்தில் நம்ம பின்வாங்கணும்னு நினச்சோன்னு வச்சுக்கலாம், அதற்கான ஆசீர்வாதங்கள் நமக்கு தடைப்பட்டு போய்கிட்டே இருக்கும், லேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஆசீர்வாதங்கள் பெறுவதற்கு நமக்கு வருகிற பாடுகளில் நம்ம நிலைத்து நின்று கர்த்தருடைய வார்த்தையில விசுவாசமாக இருக்கிற மனுஷனை போல நம்ம இருக்கும்போது கர்த்தர் நன்மையான காரியங்களை நமக்கு செய்வார். கர்த்தர் ஒருவர் தான் நமக்கு எல்லாமே. நம்ம உற்றார் உறவினர்கள்லாம் ஒரு நாள் எல்லாம் வெளில போயிடலாம், நம்ம கூட இருக்கிற மனைவி கூட நம்மளை விட்டு போயிடலாம், குழந்தைங்க போயிடலாம், அப்பா அம்மா போயிடலாம், அண்ணன் தம்பிங்க அக்கா தங்கச்சி எல்லாருமே போயிடலாம். ஆனால் கர்த்தர் மட்டும் நம்மளை பிடிச்சிட்டாருன்னு வச்சுங்களேன், அவர் ஒருபோதும் நம்மளை விட மாட்டார். ஏன்னா அவர் வந்து பூமிக்குரிய தகப்பன் அல்ல, அவர் நம்ம பரலோகத்துக்குரிய தகப்பன், நமக்கு நித்திய வாழ்வை கொடுக்கறதான ஒரு தகப்பன் அவர். அதனால் நம்ம தேவனிடத்துல வந்து சரண்டர் ஆகிட்டோன்னா அவர்கிட்டே தான் கிடக்கணும் கடைசி வரைக்கும். வேற எதை குறித்து நம்ம கவலைப்படையாத இருக்கும்போது கர்த்தர் நமக்கு நன்மையான காரியங்களை செய்வார்.
அப்ப இப்ப முன்னாடி இருந்ததை விட இப்ப இன்னும் அதிகமா ஆண்டவரை பிடிச்சுக்கிட்டீங்க.
ஆமாம், எனக்கு இன்னொன்று என்னென்னா என்னால் பேச முடியாது அதிகமாக.
ஓ
அந்த பல்லு கட்டியிருக்க பல்லுன்றதால வார்த்தைகள் உங்களுக்கு தெளிவாக வராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஏன்னா காட்டின முன்னாடியே காட்டியிருக்கேன், மேல் ஃபுல்லாக எல்லாம் கட்டுனால அந்த கேப் இருக்காது, வார்த்தை தெளிவாக வராது.
ஓகே ஓகே. கட்டின. Okay okay. ஆ ஆ
அதனால் என்ன அதிக நேரம் ஸ்ட்ரெயின் பண்ண முடியாது.
ஓ
ஏன்னா அவங்க டாக்டர் சொன்னதே அதானே, நீங்கள் பேசாமல் கூட போகலாம்.
ஓகே. ஓ ஓ.
ஏன்னா என் ஆண்டவர் வந்து நம்மளை ரட்சித்ததுக்கு காரணம் அவரை ஆராதிச்சுக்கிட்டே இருக்கணும், அவரை துதிச்சுக்கிட்டே இருக்கணும்.
Praise God.
நம்ம வாய் இல்லைன்னா அவரை துதிக்க முடியாதுல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
அதுக்காகவே எனக்கு ஜீவனை கொடுத்தாரு, அதுக்காகவே எனக்கு அந்த பேச்சை கொடுத்துருக்கிறார்.
Praise God. நீங்க நல்லா பாடுவீங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆமாம்,
ஆமா, இப்ப உங்களால பாட முடியுதா?
முன்னாடி போல இருந்தாலும் பாடுறேன் நான்.
Praise God, praise God, praise
பாடியிருக்கேன் சர்ச்செல்லாம் அந்த காணிக்கை பாடு, பாஸ்டரோட போய் பின்னாடி கோயிலில் பாடுறது, இதெல்லாம் பண்ணிக்கிட்டு.
praise God, praise God, praise God, ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்,
உங்களுடைய சாட்சி நிச்சயமாகவே மற்றவர்களை உயிர்ப்பிக்கும்.
thanks brother.
நீங்களும் ஒருவேளை இப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல இருப்பீங்கன்னு சொன்னா அந்த ஆண்டவரை அதிகமா பிடித்து கொள்ளுங்க. நிச்சயமா நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையை விட்டு ஆண்டவர் உங்களை கைவிடல, உங்களை காத்து கொண்டே இருக்கிறார்.
ஆமென்.
உங்க பக்கத்திலே இருக்கிறார், உங்களுக்கு துணையா இருக்கிறார். நிச்சயமா நீங்க முன்னிருந்த பலத்தை போல, முன்னிருந்த சுகத்தை போல நீங்க இருப்பீங்க. ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். நாங்க உங்களுக்காக ஜெபிக்கிறோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல நேரத்துல இதை பார்த்து கொண்டிருக்கிற அன்பு மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். அநேக பலவீனத்தின் நிமித்தம் ஒருவேளை விபத்துக்களில இது போல எலும்பு முறிவுகளில சிக்கி இருப்பாங்கன்னா அவங்க வேதனையை கர்த்தர் பார்க்கறீங்க. எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, இப்படிப்பட்ட நேரத்துல நான் தனிமையா இருக்கிறேனே, அல்லது இந்த வேதனையை நான் யாரிடத்துல போய் சொல்ல முடியும் என்று கலங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகளை கர்த்தர் பார்க்கிறீங்க. ஒரு நல்ல பூரண சுகத்தை தாங்கப்பா. ஆண்டவரே, அன்பு சகோதரர் வினோத் அவங்களுக்கு நீங்க சுகத்தை தந்து இன்னைக்கு சாட்சியாய் வைத்திருக்கிறது போல இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஒரு நல்ல பலனை தந்து ஆண்டவரே சாட்சியாய் நிறுத்துங்க. இவர்கள் உம்மை பற்றி கொள்ள, உம்முடைய அற்புதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் அனுக்கிரகம் செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you so much. இவ்வளவு நேரம் நீங்க இந்த சாட்சிகளை பொறுமையோடு கேட்டதற்கு நிச்சயமாகவே ஆண்டவர் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை செய்வார். God bless you.